திருச்சி மாவட்டம் தொட்டியம் அருகே மேக்கல் நாயக்கன்பட்டியில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இயங்கி வருகிறது. இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் நோயாளிகள் உடல்நல குறைபாட்டுக்கு சிகிச்சை பெற்று வருகின்றனர். அப்பகுதியில் யாரேனும் இயற்கை மரணம் அடைந்துவிட்டால் இறப்பு சான்றிதழ் பெறுவதற்காக அரசு மருத்துவரின் சான்றிதழ்களுக்காக ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணியாற்றும் மருத்துவரை அணுகுவர். இந்நிலையில் நேற்று மேக்கல் நாயக்கன்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு உட்பட்ட ஒருவர் இறந்துவிட்ட நிலையில் அவரது உறவினர்கள் பணியிலிருந்த அரசு மருத்துவர் ராமச்சந்திரனை அணுகி இறந்து போனவரின் இறப்புக்கு சான்றிதழ் வழங்குமாறு கேட்டுள்ளனர். அதற்கு அரசு மருத்துவர் ராமச்சந்திரன், இறந்தவர் எப்படி இறந்தார், நோயற்ற மனிதர் தொன்னூறு வயது வரை உயிர் வாழ முடியும், அவரின் இறப்பு எப்படி நிகழ்ந்தது என விசாரித்துவிட்டு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தால் மட்டுமே இறப்பு சான்றிதழ் வழங்க முடியும். நான் இங்கு சான்றிதழ் வழங்குவதற்காக பணியாற்றவில்லை, அது எனது வேலையும் இல்லை, நீங்கள் யாரிடம் வேண்டுமானாலும் சென்று சொல்லிக் கொள்ளுங்கள் என கராராக அதிரடி வசூல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளார். பணம் தராவிட்டால் கிராம ஊராட்சி தலைவர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலரிடம் அவர் மரணம் இயற்கையானது என்று எழுதி வாங்கி வாருங்கள், அல்லது இறந்தவரின் உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்திருந்தால் மட்டுமே நான் இறப்பு சான்றிதழ் வழங்க முடியும் எனவும் அதட்டல் தோனியில் அரசு மருத்துவர் ராமச்சந்திரன் கூறியுள்ளார். இறப்பு சான்றிதழ் கேட்டு சென்றவருடன் சென்ற உறவினர் ஒருவர் டாக்டர் ராமச்சந்திரன் சான்றிதழ் வழங்க ஆயிரம் ரூபாய் பணம் கேட்டதை செல்போனில் வீடியோவாக எடுத்து அதனை வாட்ஸ்அப்பில் வெளியிட்டுள்ளார். இறப்பு சான்றிதழ் வழங்க அரசு மருத்துவர் பணம் கேட்டு அடாவடியாக பேசியது பொதுமக்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சம்பந்தப்பட்ட அரசு மருத்துவர் மீது தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கேமரான்னு ஒரு ஆப் இருக்குமா, அதை டவுன்லோட் பண்ணி ஃபோட்டோ எடுத்து அனுப்பணுன்னாரு.
நீ இனிமேல் இந்த ஊரில் வேலை செய்ய விடக்கூடாது, அவ்வளோதான்.
ம்.
நீ என்ன பண்ணுற, வாட்ஸ்அப்பில் போட்டு விட்ரு.
சார் சொல்லுங்கள் சார்.
அந்த செல்லை எடுமா, அந்த இந்த டோக்கன் வச்சுக்கோங்க,
ஆ சரிங்க சார்.
கொடுங்க, இதை கொடுங்க. ஜெராக்ஸு.
இல்லை, நாற்பத்தஞ்சு, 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 நாற்பத்தொம்பது வயசு, நாற்பத்தொம்பது வயசு, அறுபத்தொம்போது.
ம். அறுபத்தொம்போதா?
ம்.
அறுபத்தொம்போது வயசா?
ம், ஆமாம் சார்.
ஆமாம்
ஏதாவது உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்களா? எதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்களா?
இல்லை இல்லை, எல்லாம் நார்மல் தான் சார், ஒன்றும் பிரச்சனை
நார்மலாக இருக்கவங்க எப்படி சாவாங்க திடீர்னு?
இல்லை சார்.
சார் சார் வயசாச்சு, முடியாமல் படுத்துருந்தாங்க, செத்துட்டாங்க.
வயசாகிடுச்சு.
இதுதான் சார் மேட்ரு.
ஆ.
வயசாயிடுச்சுன்னெல்லாம் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது. வயசானா எல்லாத்துக்குமே செத்து போயிடுவாங்கன்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
இல்லை சார், இது
ஆ,
சரி, வயசு சார், வயசானா இப்போ சாக மாட்டாங்களா?
நல்லா இருக்கும்போது எல்லாமே செத்து திரும்ப சாகுறாங்க, என்ன பண்ணுறீங்க?
ஏன் சொல்ல சொல்ல சொல்லி கேட்கலாம் சார்.
சாக மாட்டாங்க.
அப்போ என்ன பண்ண
நல்லா பார்த்தோம்னா என் தொண்ணூறு வயசு வரைக்கும் இருப்பாங்க.
சார்?
புரியுதுங்களா?
ஆயுஷ் இது நீங்கள் சொல்லக்கூடாது. ஆயுஷ் எப்படி அப்படி தான் நீங்களும் எப்படி சொல்கிறீங்க? புரியல எனக்கு.
நீங்கள் எங்கே வேணுமாலும் போய் வாங்கிக்கோங்க. நான் வந்து பார்த்தா தான், அதாவது சர்டிஃபிகேட் வந்து டெத் சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை.
இருங்க சார், புரியுது.
எனக்கு வேறு வேலைக்கு தான் சம்பளம் தராங்க.
சரிங்க சார்.
டெத் சர்டிஃபிகேட்லாம் கொடுக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை.
ஓகே ஓகே,
புரியுதுங்களா? நான் வந்து அந்த டெத் ஆகினவங்கள பார்த்து இவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு நான் பார்த்தா தான் நான் கொடுக்க முடியும். நீங்கள் போய் பாருங்கள், போய் வாங்கிக்கோங்க, எங்கே இருந்தாலும் வாங்கிக்கோங்க. எப்படிங்க? நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன்.
இல்லை சார், இல்லை சார், ஏன் சார் பயப்படுறீங்க? ஏன் சார் பயப்படுறீங்க?
கொடுக்க மாட்டீங்களா?
ஆமாம், கொடுக்க மாட்டேன். இறந்த சர்டிஃபிகேட் எல்லாம் வந்து கொடுக்கணும்னு அவசியம்.
ஓகே.
நான் வந்து பா இப்போ டெத் ஆனோடனே நான் வந்து பார்க்கணும்.
ஓ
பார்த்து ஓ இதனால தான் செத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் தான் நான் கொடுக்கணும். நான் பார்க்காதான் நான் கொடுக்கணும்னு
சரி.
சரி சார், ஒவ்வொரு சாவுக்கும் வந்து
அவசியமே இல்லை.
சரி சரி
உங்களை அழைச்சிட்டு போகிறாங்களா சார் உங்களை?
ஆ யாரு?
இல்லை ஒவ்வொரு சாவுக்கும் வந்து அழைச்சிட்டு போகிறாங்களா உங்களை?
ஆ வாங்க
சார்.
ஆ,
இல்லை இல்லை
வாங்க, நான் இருந்தால் வருவேன்.
இல்லை இல்லை, கேட்டல சார்.
நான் வந்தால் தான் இருந்தால் தான் இருப்பேன்.
இல்லை சார் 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 ஓகே ஓகே ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ
எங்கள் வீட்டில் தாத்தா வேணுட்டாங்க வேணுட்டாங்க. இங்கே தான் வாங்கினோம்.
ஆ அதாம்மா.
கொடுத்தீங்க. எப்படி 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 கொடுத்தீங்க?
ஆமாம். அப்போ இப்போ எனக்கு வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க.
இப்போ எப்படி கொடுத்தீங்க சொல்லுங்கள் சார்.
அப்போ கொடுத்தது அதெல்லாம் போன தடவைலாம் கொடுத்தேன், எப்போ வேணாலும் கொடுத்துட்ருக்கேன்.
எப்போ போன வருஷம் கொடுத்தீங்க? போன வருஷம் கொடுத்தேன்.
அதான் இப்போ வந்து கொடுக்கவே கொடுக்காதுன்னு கோர்ட்டில் ஆர்டரு.
எப்போ கொடுத்தீங்க?
நீங்கள் இந்த மாதிரி கேஸ் எல்லாம் போட்டு தான் கோர்ட் ஆர்டரு.
கோர்ட்டில் ஆர்டரா? கோர்ட் ஆர்டரு எப்போ வந்துச்சு கோர்ட் ஆர்டரு?
ஆமாம், போய் பாருங்கள், உங்களோட டெத் சர்டிஃபிகேட் போய் பாருங்கள். நான் வந்து கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் எங்கே வேணாலும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், எங்கே வேணாலும் பண்ணுங்கள். நான் ஒன்றும் அவசியமே இல்லை எனக்கு கொடுக்கணும்னு.
பண்ண மாட்டீங்க. இப்போ கொடுக்க மாட்டீங்க, முடியாது.
முடியாது, முடியாது. ஆமாம்.
சரி
சரி, ரைட்டு.
சரிங்க சரி, ஓகே, போய்ட்டு.
இதுதான் போட்டி கவர்மெண்ட் வந்து நூற்றி இருபத்தி இங்கே ஒரிஜினல்.